பல ஆண்டுகளை தாண்டி வந்துட்டார். 50 வருஷத்தை அவரும் வந்து சினிமாக்குள்ள தாண்டி வந்துட்டார். ஆனா சினிமாவுக்குள்ள 50 வருஷம் தாண்டி வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து அவருக்கு விழா எடுத்து இதெல்லாம் பண்ணா கூட அவர் உச்சத்துல இருந்தார். ஆனா இல்லை. ஏன்னா அவருடைய படங்கள்ல ஒன்று வந்து வெற்றி பெறும், ஒன்று தோல்வி அடையும். அப்படியே படிப்படியா வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அடையாளத்தோட அவர் இல்லை. ஆனா அதை பத்தி அவர் கவலையும் படலை. அதனால அவர் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கார். ஆனா அந்த கமலஹாசனே ஒரு முறை பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நானும் ரஜினியும் சேர்ந்து நடிக்கும் போது நாங்க வந்து ஒரு சில படங்கள் நடிச்சிட்டு வரும்போதே ஸ்பீடு, ஸ்டைலு இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஆனா rajinikanth மிகச்சிறந்த நடிப்பும் இருக்கும். அவன் நானே அவர்கிட்ட சொன்னேன், நீங்க வந்து ட்ரை பண்ணலாமே, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு ரோல்ல நீங்க வந்து மாதிரி டிஃப்ரெண்டா உங்களுடைய நடிப்பை கொடுக்கலாமே அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நான் சொல்லும் போது, அது நமக்கு சரிப்பட்டாது கமல், அது உங்களுக்கானது, நீங்க பண்ணுங்க, நமக்கு இந்த ஸ்டைல் இதுதான் வரும் அப்படின்னு சொல்லி. ஆனா ஆக்சுவலா rajinikanthக்கு நடிக்க முடியும், நடிக்க தெரியும் அப்படின்னு சொன்னது வந்து கமல். இதை ஏன் இவங்க குறிப்பிடுறேன்னா, அப்படி அவர் சொல்லி அந்த காலகட்டத்துல ஸ்டைலை அவர் அப்படியே கண்டினியூ பண்ணதுனால இன்னைக்கு வரைக்கும் ரஜினி ஸ்டைல்னு ஒரு தனி ஸ்டைல் உருவாயிடுச்சு. எல்லா நடிகர்களும், இன்னைக்கு இருக்கிற எல்லா நடிகர்களும், ரஜினிக்கு அப்புறமா வந்த நடிகர்கள் எல்லாருமே ரஜினி ஸ்டைலை ஃபாலோ பண்ணாத ஒரு நடிகர் கூட கிடையாது, ஒரு ஹீரோ கூட கிடையாது, ஒரு வில்லன் கூட கிடையாது, ஒரு குணச்சித்திர நடிகர் ஏதோ ஒரு இடத்துல ஒரு காமெடி ஆக்டர், இப்போ விவேகா இருக்கலாம், வடிவேலா இருக்கலாம், இல்ல சந்தானமா இருக்கலாம், கருணாசா இருக்கலாம், யாருமே ஏதோ ஒரு இடத்த செய்யறாங்கன்னா அது ரஜினி ஸ்டைல் மாதிரி அவங்க செய்ய ட்ரை பண்ணி கோமாளித்தனம் பண்ணியும் சிரிப்பு காட்டுவாங்க. ஹீரோக்கள் பல பேர் அவரை ஃபாலோ பண்ணுவாங்க. ரஜினி ஸ்டைலை ஃபாலோ பண்ணி தான் விஜய் தனக்கு ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணி அது எல்லாமே ரஜினி கிட்ட காப்பி அடிச்சு. சிவகார்த்திகேயன், எத்தனை நம்ம ஹீரோக்களை சொல்ல முடியும், சிம்பு, எல்லாருமே வந்து அவருடைய ஸ்டைல ஒன்று எடுத்துப்பாங்க. ஆக மொத்தம் எல்லாருக்கும் ரோல் மாடலாகவும் அவர் வந்து.